எங்களை அழிக்க நினைப்பது பகல் கனவு. காசாவில் இஸ்ரேல் படைகள் முன்னேறவில்லை. ஹமாஸ் தலைவர் பரபரப்பு பேட்டி. எங்களை காசாவில் இருந்து வெளியேற்றி விடலாம் என அமெரிக்கா பகல் கனவு காண்பதாக ஹமாஸ் பொலிட் பீரோ உறுப்பினர் காசி ஹமாத் தெரிவித்துள்ளார். காசா நிர்வாகத்தில் இருந்து ஹமாஸ் வெளியேற்றப்படும் என்ற அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர் ஜான் கிர்பியின் கருத்தை நிராகரிப்பதாக அவர் காசி ஹமாத் குறிப்பிட்டுள்ளார். அல் ஜசீரா அரபு ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் காசி ஹமாத் மேலும் கூறியுள்ளதாவது: அமெரிக்கா நிறைய கனவுகள் காண்கின்றது. ஈராக்கில் தோற்று வெளியேறிய அமெரிக்கா, ஆப்கானிஸ்தானில் தோற்று வெளியேறிய அமெரிக்கா, சோமாலியாவில் தோற்று வெளியேறிய அமெரிக்கா இப்போது காசாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்றதா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். காசாவின் உள் அரசியலில் எந்த முடிவையும் பாலஸ்தீனியர்களே எடுப்பார்கள். அதில் ஹமாஸின் பங்கு இருக்கும். இந்த விவகாரத்தில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் விருப்பங்களுக்கு பாலஸ்தீன் அத்தாரிட்டி இணங்கி செயல்படக்கூடாது என அவர் எச்சரித்தார். அமெரிக்காவின் டாங்கிகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு நீங்கள் காசாவுக்குள் செல்லப் போகின்றீர்களா என கேள்வி எழுப்பினார். அமெரிக்காவின் எந்த திட்டத்திற்கும் மஹ்மூத் அப்பாஸ் ஒப்புக்கொள்ளக்கூடாது, அதனை நிராகரிக்க வேண்டும். பொதுமக்களின் மனநிலையை பாலஸ்தீன் அத்தாரிட்டி புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். காசா சிட்டியின் இதய பகுதியை அடைந்துவிட்டதாக கூறி வரும் இஸ்ரேல் அதற்கான ஆதாரங்களை வெளியிட வேண்டும். கைதிகளை மீட்பதற்காகத்தான் போர் என கூறி வரும் இஸ்ரேல் உண்மையில் கைதிகள் விஷயத்தில் எந்த அக்கறையுமின்றி செயல்படுகிறது. அப்பாவி பொதுமக்களை கொன்றது மட்டுமே இஸ்ரேலின் சாதனை. நிலத்தில் எந்த வெற்றியையும் இஸ்ரேல் பெறவில்லை. காசா உடைக்க முடியாத நிலப்பகுதி. அது அமெரிக்கா மற்றும் சியோனிச ஆட்சியாளர்களின் தொண்டையில் முள்ளாக குத்திக் கொண்டே இருக்கும் என காசி ஹமத் தெரிவித்துள்ளார்.